வணக்கம் நேயர்களே. தென்சென்னை விருகம்பாக்கம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசு நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக கே.கே. நகர் வன்னியர் தெருவில் தேசபக்தர், சமூக ஆர்வலர், இந்துக்களின் ஒருங்கிணைப்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மாவட்ட செயலாளர் பாரத மாதா RK ராமலிங்கம் அவர்களின் முயற்சியிலும் ஏற்பாட்டிலும் தலைமையிலும் மக்கள் சேவை மையம் என்ற அலுவலகம் திறக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர், முன்னாள் தமிழ்நாடு மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் திரு எஸ். மோகன்ராஜுலு அவர்கள் முன்னதாக கொடியேற்றி, பாரதிய ஜனதா கட்சியின் கொடியேற்றி துவக்கி வைத்தார்.
भारत माता के जय! भारत माता के जय! भारत माता के जय! जय श्री राम।
அதனைத் தொடர்ந்து எஸ். மோகன்ராஜுலு அவர்கள் மக்கள் சேவை மைய அலுவலக ரிப்பனை வெட்டி திறந்து வைத்தார்கள். தென்சென்னை மாவட்ட முன்னாள் மகளிர் அணி தலைவி வி. ஜெயஸ்ரீ குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார்.
நமோ நமக. ஓம் ஹர நம பார்வதி பதையே, ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ கற்பக விநாயகரே ஜெய ஜெய மகா கணபதியே நமக.
இதில் சிறப்பு விருந்தினர்களாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் திரு சதீஷ்குமார்ஜி, மாநில தலைவர் பிரச்சார பிரிவு திரு குமரிகிருஷ்ணன், பாரதிய இந்து பரிவார் மாநில செயலாளர் கல்யாண்குமார், பாரத இந்து மாநில பொதுச் செயலாளர் லயன் எம். குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் பி. பிரவீன் சந்த், மாவட்ட துணைத் தலைவர் நாச்சிக்குளம் எல். சரவணன், மாவட்ட செயலாளர் பிரேம்நாத், மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா அப்பா செந்தில், சி. வீரமங்கை வலசை we. Priya, OBC அணி மாநில செயற்குழு உறுப்பினர் VMK Prakash பிள்ளை, கவிஞர் கற்பகா அம்மாள், கல்வித்தந்தை நீட் சாமி சந்திரசேகர், மாவட்ட விளையாட்டு பிரிவு திருமணி, விருகம்பாக்கம் கிழக்கு மண்டல் துணைத் தலைவர் ரெஜினி என் ராஜேந்திரகுமார், விருகம்பாக்கம் கிழக்கு மண்டல் துணைத் தலைவர் பி.எம். நரேந்திரகுமார், விருகம்பாக்கம் மேற்கு மண்டல் பொருளாளர் கண்ணன், விருகம்பாக்கம் மேற்கு மண்டல் துணைத் தலைவர் நாகேஸ்வரன், 127வது வட்ட தலைவர் ராமானுஜம் ஆகியோருடன் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், இந்து இயக்கங்களின் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு இந்த அலுவலக திறப்பு விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி தந்தார்கள்.